யாழில் வீதிக்கிறங்கிய பேருந்து சாரதிகள். யாழ்ப்பாணத்தில் 769 வழித்தட சேவையில் ஈடுபட்டுள்ள தனியார் பேருந்து உரிமையாளர்கள், சாரதிகள், நடத்துனர்கள் வீதி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாண நகர் பகுதியிலிருந்து புறப்படும் 764 வழித்தட பேருந்துகள் கடந்த காலங்களில் வசாவிளான் சந்தியிலிருந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதி வரையிலான பலாலி வீதி உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் காணப்பட்டமையினால் வசாவிளான் சந்தியுடன் தமது சேவைகள் மட்டுப்படுத்தியுள்ளமை விசேட அம்சமாகும். இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையான கெஹலியவின் மகன். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் வழக்கில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள அவரின் மகனும் இலங்கை கிரிக்கெட் வீரருமான ரமித் ரம்புக்வெல்ல இன்று காலை இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகியுள்ளார். கெஹலிய ரம்புக்வெல்ல நேற்றைய தினம் இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அவரை அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து, 7 பேர் காயம். சிலாபம் கொழும்பு பிரதான வீதியில் இனிகொடவெல ரயில் கடவையில் மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இன்று காலை ஏற்பட்ட இந்த விபத்தில் சுமார் 7 பேர் காயமடைந்து சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆசிரியர் வெற்றிடம். பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். அத்துடன் பயிற்சி ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் நடவடிக்கையில் உள்ள பிரச்சினைகளை தீர்க்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் பிரதமர் கூறினார். மேலும் சேவையிலுள்ள ஆசிரியர்களின் ஓய்வு காரணமாக பாடசாலைகளில் ஆசிரியர் வெற்றிடங்கள், கஷ்ட பகுதிகளில் உள்ள பாடங்களின் பன்முகத்தன்மை, பாடம் மட்டத்தில் ஆசிரியர் வெற்றிடங்களை கணக்கிடுதல் மற்றும் ஆசிரியர் கல்லூரி மட்டத்தில் ஒரே நேரத்தில் ஆட்சேர்ப்பு செய்வதற்கான வசதிகள் உள்ளிட்ட அனைத்து காரணிகளையும் கருத்தில் கொண்டு பயிற்சி ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் குறித்து அனுரவின் அதிரடி அறிவிப்பு. ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் மற்றும் முறைகேடுகள் குறித்து விசாரிப்பதற்கு ஜனாதிபதி செயலகத்தின் கீழ் குழு ஒன்றை நியமிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்புடைய தரப்பினரை அறிவுறுத்தியுள்ளார். விமான சேவை நிறுவனத்தின் பணிப்பாளர்கள் குழு மற்றும் அதனுடன் தொடர்புடைய தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த அச்சுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. படம் காட்டும் சுமந்திரன், கிழித்து தொங்கவிட்ட சிவாஜிலிங்கம். CVK Sivagnanam மற்றும் சுமந்திரன் ஆகியோர் காட்டும் படத்தை பார்த்தால் தந்தை செல்வாவையே அவர்கள் தான் தமிழரசுக் கட்சியில் சேர்த்து விட்டவர்கள் போல் உள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam கிண்டல் அடித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். 2004ஆம் ஆண்டு CVK Sivagnanam அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வேட்பாளராகவும் சுமந்திரன் 2010ஆம் ஆண்டு தேசிய பட்டியல் நாடாளுமன்றம் சென்றார் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
ஞானசார தேரருக்கு உயிர் அச்சுறுத்தல். மட்டக்களப்பு ஏறாவூர் மசூதியொன்றில் தனக்கு மரண அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டதாக பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்தார். சர்வதேச பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புடைய இஸ்லாமிய தீவிரவாதம் இலங்கையில் பரவுவது குறித்து சமீபத்தில் தான் தகவல்களை வெளியிட்டதை தொடர்ந்தே இவ்வாறு மரண அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். திசை காட்டி உறுப்பினர் அதிரடி கைது. இம்முறை பதுளை ஹல்துமுல்ல பிரதேச சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஒருவர் 5.9 மில்லியன் நிதி மோசடி தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பில் முறைப்பாடளித்து வரும் அதே கட்சியின் ஹல்துமுல்ல பிரதேச சபையில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர் என்றும் தெரியவந்துள்ளது. மிளகு வியாபாரம் தொடர்பான பண பரிவர்த்தனை தொடர்பாக முறைப்பாட்டாளருக்கும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளவருக்கும் இடையே சிறிது காலமாக தகராறு இருந்து வருகிறது. சர்ச்சைக்குரிய கிரிஷ் வழக்கு. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட கிரிஷ் வழக்கை முன்விசாரணை ஆலோசனை கூட்டத்திற்காக எதிர்வரும் ஜூன் மாதம் 27ஆம் திகதி அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் திகதியிட்டுள்ளது. கிரிஷ் நிறுவனத்திடமிருந்து 70 மில்லியன் ரூபாய் நிதியை பெற்றுக்கொண்டு நம்பிக்கை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்ன முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இதன்போது பிரதிவாதியால் கோரப்பட்ட சில ஆவணங்கள் இன்று திறந்த நிலையில் சமர்ப்பிக்கப்படும் என்று அரச தரப்பு சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இனவாதத்தால் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் பங்கு பற்றாத அனுர. உண்மையாக ஜனாதிபதி அனுரவின் அரசாங்கம் இனவாதமற்ற ஒரு அரசாங்கமாக இருந்தால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எவ்வாறு யுத்த வெற்றி கொண்டாட்டத்தில் பங்கெடுத்தாரோ அதேபோல முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலிலும் பங்கெடுத்திருக்க வேண்டுமென வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சஃபா குகதாஸ் தெரிவித்தார். அடுத்த வருடம் வெள்ளவத்தையில் நினைவேந்தல் செய்தால் யுத்தம் வெடிக்கும், தேரர் எச்சரிக்கை. வெள்ளவத்தையில் நினைவேந்தலை அடுத்த வருடமும் அனுஷ்டிக்க விடாதீர்கள், அவ்வாறு நினைவேந்தல் செய்தால் மீண்டும் ஒரு யுத்தம் வெடிக்கும் என தேரர் ஒருவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இன்று உலகம் முழுவதும் தமிழ் புலம்பெயர்ந்தவர்களாக தமிழீழ விடுதலை புலிகள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றனர். அவர்கள் தனி தேசத்திற்கான அனைத்து விடயங்களையும் மேற்கொண்டு உள்ளனர். புலம்பெயர்ந்தோரை மேலும் வலுப்படுத்த வேண்டாம் என்றே நாம் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம் எனவும் குறிப்பிட்டார்.